அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 6/6/2024, குரோதி வருடம் வைகாசி மாதம் 24ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி மாலை 6:07 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பிரதம திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் இரவு 8:16 வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மிருகசீஷம் நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க மரண யோகமாக இருக்குது, அமாவாசை விரதமாக இருக்குது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:41க்கும் சூரியன் மறைவு மாலை 6:33க்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 10:30லேருந்து 11:30 வரை இருக்குது. மாலை நேரங்கள் எதுவும் இல்லை. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 11:30லேருந்து 12 மணி வரை இருக்குது. மாலை 6:30லேருந்து 7:30 வரை இருக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா பகல் 1:30லேருந்து 3 மணி வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலை 6லேருந்து 7:30 வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலை 9 மணி முதல் 10:30 இருக்குது. இப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் பொதுவாக என்னென்ன நல்ல காரியங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமந்தம் செய்கிறதுக்கு, பெயர் சூட்டுறதுக்கு, விருந்து கொடுக்கறதுக்கு, சாமி கும்பிடுறதுக்கு, கல்வி படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு, புது வீடு குடி போகிறதுக்கு, குடைமுழக்கு, அதே மாதிரி யாகம் பூஜைகள் அந்த மாதிரி செய்கிறதுக்கு, புத்தகங்கள் வெளியிட, கடன் வாங்க, கடன் தீர்க்க, கிணறு வெட்ட, பதவியேற்க, திருமணம் செய்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து அமாவாசை திதிங்கிறனால நல்ல ஒரு சுப காரியங்களை செய்யறதுக்கு உகந்ததில்லை. அமாவாசை திதியில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இறந்தவங்களுக்கு செய்கிற செயல்களை தவிர வேறு எந்த நல்ல செயலையும் இன்றைக்கி செய்யாமல் இருக்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து கிரகநிலைகளை பார்க்கும் போது மேஷ ராசியில் செவ்வாயும், ரிஷப ராசியில் சூரியனும் புதனும் குருவும் சுக்கிரனும் இருக்காங்க. கன்னி ராசியில் கேது, கும்ப ராசியில் சனி பகவான் இருக்கார். அதே மாதிரி சந்திரன் பார்த்திங்கன்னா ரிஷப ராசியில் இருக்கார். மீன ராசியில் ராகு இருக்கார். இப்போது சூரியனும் சந்திரனும் ரிஷப ராசியில், சந்திரன் உச்சமாக இருக்கார். அமாவாசை. அதே மாதிரி 5 கிரகங்கள் இன்னைக்கு இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு திடம், ரிஷப ராசிக்கு நிறைவு, மிதுன ராசிக்கு ஆர்வம், கடக ராசிக்கு சாதனை, சிம்ம ராசிக்கு சோர்வு, கன்னி ராசிக்கு நடுக்கம், துலாம் ராசிக்கு தடை, விருச்சிக ராசிக்கு சந்தோஷம், தனுசு ராசிக்கு வாழ்வு, மகர ராசிக்கு கோபம், கும்ப ராசிக்கு இரக்கம், மீன ராசிக்கு வழிபாடு. ஆக மொத்தம் இன்னைக்கு நாள் வந்து ஒரு சாதாரண சுமாரான நாளாக தான் இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செலவுகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் எடுக்கிற புதிய முயற்சிகளுக்கு கூட இருக்கிறவங்களால தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் உங்கள் நாளை இன்றைக்கி சாதகமாக்கிக்கிறதுக்கு அதிகமான முயற்சி தேவைப்படுது. அதே மாதிரி உங்களோட மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா நல்ல பலன் தரும். அதே மாதிரி வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலை இருந்தாலும் லாபங்களில் பாதிப்பு எதுவும் இருக்காது. உங்களோட இலக்குகளில் இன்றைக்கி கவனமாக செய்கிறது நல்லது. உங்களோட டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுல முதல்ல ரொம்ப சிந்தித்து செயல்படுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமாக பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட பணிகளை பொறுப்பாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாள் முழுக்க உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சாலே போதும், நாள் நல்லபடியாக போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா சுமூகமான உறவு முறை இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட உறவுகளுக்குள்ளே இருக்கிற பிணைப்போட மதிப்பை அறியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளில் நல்ல ஒரு உணர்வுபூர்வமான ஒரு நாளாக, சந்தோஷமான நாளாக கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குடும்பத்தில் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது குறிப்பாக சுபகாரியங்கள், விசேஷங்களுக்கான செலவுகளாக இருக்குது. அதுக்காக பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா கொஞ்சம் அதிகமான நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசு அமைதியாகவும் திடமாகவும் வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி நாள் முழுக்க எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். ஆக மொத்தம் மேஷராசிக்கு இன்றைக்கி கலவையான ஒரு நாள் தான் இருக்குது. தடைகள் இருந்தாலும் உங்களோட முயற்சிகளால் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். சாதகமான நாள். இன்றைக்கி உங்களுக்கு மனசும் சரி புத்தியும் சரி தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து சில மாற்றங்களை பார்க்குற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான பல நன்மைகளை அளிக்கக்கூடிய விதமாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குறதுல வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் பல போட்டிகளுக்கு இருந்தாலும் அதில் எல்லாத்தையும் தாண்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துலையும் இன்றைக்கி புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் மன அழுத்தத்தை இருக்கும். இருந்தாலும் அது உங்களோட வேலையில் தரத்தை குறைக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சாலே போதுமானதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா உறவுக்குள்ளே நல்லுறவு இருக்குது. சந்தோஷமான நாளாக இருக்குது. பேசி பழகக்கூடிய இனிமையான நாளாக தான் இருக்குது. நாளை வந்து இனிமையாக கொண்டு போங்க. எல்லாருமே கணவன் மனைவியும் சரி உறவுகளுக்குள்ளே இன்றைக்கி நல்ல ஒரு போக்கு கொண்டு போகிறதுக்கு சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு நாளை பயன்படுத்திக்கங்க.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கும். பயனுள்ள விஷயத்துக்காக இன்றைக்கி செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். எதிர்காலத்துக்கு சேமிப்பு கருதி கொஞ்சம் சேமிக்கிறதும் நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியான மனநிலை உங்களை ஆரோக்கியமாக வச்சுருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. முடிஞ்சால் ஓய்வெடுக்கிறதோ தியானம் பண்ணுறதோ நல்ல பலனை தரும். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு இன்றைக்கி நாளை சரியான விதத்தில் சரியான வகையில் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நாள் வந்து நல்ல பலன் அளிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமான நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி சில சௌகரியங்களில் குறைபாடு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு சில பொறுப்புகளை இன்றைக்கி செய்ய முடியாமல் போகிற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். வியாபார விஷயத்தில் கூட்டாளிகள் கூட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் எதிர்ப்புகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். எதிர்பாராத உதவியாளர் உங்களோட தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை அமைதியாக செஞ்சாங்கனாலே போதும், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையில் நல்ல ஒரு பிரகாசமான பலனாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை பாராட்டு பெற விதத்தில் இன்றைக்கி நாள் அமையும். நான் இந்த நாளை சரியான முடிவெடுக்கிறதுக்கும் உங்களோட புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. அதை தவிர்த்தாலே போதும், வாக்குவாதங்கள் ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளில் விவாதங்களோ வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்தாலே நாள் இனிமையாக போகும், எந்த வித பாதிப்பும் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவு அதிகமாக இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுறது தேவை. இல்லைன்னா பண இழப்பு ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கையாளும் போது நிதானமாக செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொண்டை வலி மட்டும் ஏற்படுற மாதிரி இருக்குது, சூழ்நிலை சீதோஷ நிலை காரணமாக. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளை அமைதியாக கொண்டு போங்க. மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனைகள் இருந்தாலும் வேலையிலையும் செலவுகள்லையும் சந்தோஷத்துலேயும் எந்த ஒரு குறையும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து தொழில் விஷயமா நவீன கருவிகள் வாங்குகிற முயற்சி நல்ல பலனை தரும். உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு நாளாக இருக்குது. உங்களோட நீண்ட நாள் விருப்பங்களை இன்றைக்கி நிறைவேற்றுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் நல்ல செய்தி திடீர்னு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளை இன்றைக்கி நல்ல முன்னேற்றம் தெரியும். வேலை விஷயமா வெளியூர் பயணம் செய்ய வாய்ப்பு இருக்குது. அசையும் சொத்துக்கள் அசையா சொத்துக்களால் இன்றைக்கி நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். கடகராசிக்கு இன்றைக்கி அமோகமான ஒரு நாளாக மாற்றிக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் கொஞ்சம் தாமதம் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கவனமாக செயல்பட்டால் போதும். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனால் போதும். உங்களோட வேலைகள் எல்லாமே சுமூகமாக நடக்கும். எந்த பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கொஞ்சம் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கிற மாதிரி இருக்குது. விருந்தினர்களோட வருகை பார்த்திங்கன்னா மனசுக்கு சந்தோஷத்தை தரும். கணவன் மனைவிக்குள்ளேயும் இன்றைக்கி நல்ல அந்யோன்யம் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணத்தை சேமிக்கிறதுக்கும் பணம் சம்மந்தப்பட்ட சில முடிவுகளை எடுக்கிறதுக்கும் இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி ஒரு நிலையான வருமானமும் நிலையான சேமிப்பும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளில் சேமிக்க ஆரம்பிக்கிறது நல்ல ஒரு பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நாள் உங்களுக்கு ஆரோக்கியமாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆற்றலோட இன்றைக்கி நாளை கொண்டு போங்க. ஆக மொத்தம் கடகராசிக்கு அடுத்த ஒரு இனிமையான ஒரு நாளாக இந்த நாள் அமையும். நாள் முழுக்க பல சாதகமான விஷயங்கள் ஏற்படுறதுக்கு உங்களை நீங்களே கொஞ்சம் சுறுசுறுப்பாக வச்சுக்கிட்டு மனசை மட்டும் அமைதியாக வச்சுக்கிட்டு இருந்தால் போதும். நாள் இனிமையாக மாறும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து சந்தோஷமான நாள். ஒரு மனமகிழ்ச்சி, அர்ப்பணிப்பு எல்லாமே உங்கள் நீங்கள் செய்கிற செயல்களில் இன்றைக்கி நல்ல ஒரு பலன் தரும். அரசு துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இன்றைக்கி நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட பயணங்கள் சிலது இருக்குது. அது வந்து மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்கள் வழியில் பார்த்திங்கன்னா உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து சுபகாரிய முயற்சிகளில் எல்லாமே நல்ல பலனை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடம் சூழ்நிலைகள் நல்லாவே சாதகமாக இருக்குது. எந்த செயலையும் சரியாக செய்யக்கூடிய ஒரு நாளாக அது இருக்குது. உங்களோட திறமையை இன்றைக்கி மதிப்பிடக்கூடிய நாளாக இருக்குது. உங்களோட செயல்களை திட்டமிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாமே இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றியை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உரசலோ இல்லைன்னா வந்து கொஞ்சம் முரண்பாடுகளோ இருக்கிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சியை தேடுற மாதிரி இருக்கும். கூட்டம், அதாவது உறவினர்களோட வருகை இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் தூரம் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது, செலவுகளும் இருக்குது. கொஞ்சம் பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்கும். அதனால் ஏமாற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி இருமல் ஏற்படுற மாதிரி இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புலாம் எதுவும் இல்லை. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்த்தாலே போதுமானதாக இருக்கும். ஆக மொத்தம் சிம்மராசிக்கு பலன்கள் இரு கலந்த பலன்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் பண விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். நாள் முழுக்க நல்ல பலன்களுக்கு தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து பொருளாதார நிலை சுமாராக தான் இருக்கும். ஆனால் உங்களோட எண்ணங்கள் ஈடேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கிற நாளாக தான் இருக்கும். ஆடம்பர செலவுகளை குறைக்கிறது இன்றைக்கி வந்து நல்லதாக இருக்கும். அப்போ தான் பண பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக காரியங்களில் ஈடுபட்டிங்கன்னா மனசுக்கு அமைதி கிடைக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு மந்த நிலை இருந்தாலும் பொருளில் தேக்கமோ லாபம் இல்லாமல் லாபம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட அர்ப்பணிப்பு காரணமாக உங்களோட வேலைகள் சரியாக நடக்கும். அதே மாதிரி பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பதவி உயர்வு ஒரு சிலருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை சிறப்பாக திட்டமிட்டு செயல்பட்டு உங்களோட நாளை உங்களுக்கு சாதகமாக அமைச்சிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பெரியவங்க கிட்டேருந்து அறிவுரை கேட்டு நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். அது குடும்பத்தை எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். துணையோட வெளியிடங்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு நல்லிணக்கமும் புரிதலும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மி தான். அதே மாதிரி தெய்வீக காரியங்களுக்காக ஆன்மீக விஷயங்களுக்காக செலவு செய்கிறனால இந்த மனசுக்கு ஒரு நிம்மதியும் நல்ல ஒரு ஆறுதலையும் தரும். சேமிக்கிறதுக்கு முடிஞ்சால் பாருங்கள். செலவு இல்லைன்னா செலவு கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியத்தை திடமாக வச்சுக்கிறதுக்கு யோகாவோ ஓய்வுக்கு நேரங்களில் ஓய்வு எடுக்கிறதே போதுமானதாக இருக்கும். நாள் முழுக்க பார்த்து இன்றைக்கி சந்தோஷமாக கொண்டு போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஆக மொத்தம் கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாள் வந்து ஒரு இனிமையான நாளாகவும் நல்ல பலன் தரக்கூடிய நாளாகவும் இருக்குது. பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து காலையிலேருந்து கொஞ்சம் குழப்பங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணம் விஷயத்தில் கவனமாக இன்றைக்கி கையாளுறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல வீண் வாக்குவாதங்களோ இல்லைன்னா வீண் பிரச்சனைகளோ இல்லாமல் எல்லாரையும் அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்களாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, குடும்ப விஷயமாக இருந்தாலும் சரி, ரொம்பவும் கவனமாக கையாளுறது அவசியமாக இருக்கும். விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் எந்த ஒரு விஷயத்தையும் கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறதும் இன்றைக்கி நல்லா பலன் தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கீழே வேலை செய்கிறவங்கள இல்லை கூட வேலை செய்கிறவங்கள இன்றைக்கி நீங்கள் அனுசரித்து போனீங்கன்னா அவங்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அப்படி அவங்களோட ஆதரவு கிடைச்சதுன்னா இன்றைக்கி நாளில் நீங்கள் மனசை ரொம்ப குழப்பிக்காமல் அவங்க செய்கிற வேலைக்கு சப்போர்ட்டாக இருந்தாலே போதும், நல்ல பேர் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு புரிதலை ஏற்படுத்துறது நல்லது. மோதலுக்கு வாய்ப்பு இருக்கிற நாளாக இருக்குது. முடிஞ்சால் நீங்கள் அமைதியாக போகிறதோ சகஜமாக இருக்கிறதோ விட்டு கொடுத்து போகிறதோ நல்லது. இல்லைன்னா எதையும் பேசாமல் அமைதியாக போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணத்தை கவனமாக கையாளுறது அவசியமாக இருக்குது. அலட்சியமாக இருந்தீங்கன்னா அதிகமான அளவில் விரயமோ இழப்போ ஏற்படுற மாதிரி இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் குறைவான ஆரோக்கியம்தான். உங்களோட உணவில் இன்றைக்கி கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. குறிப்பாக குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றதோ குடிக்கிறதோ இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளோ ஆரோக்கியத்தில் பாதிப்போ ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் குழப்பமான மனநிலை உண்டான நாளாக இருக்குது. செய்கிற செயல்கள் தடைகள் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களோட நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி தர சில நிகழ்ச்சிகள் நடைபெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சமநிலையோட நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். உங்களோட அணுகுமுறை மூலியமாக புதிய தொடர்புகளை ஏற்படுத்திக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்க பார்த்திங்கன்னா ஒற்றுமையாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்களால் ஒரு சிலருக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி சில ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற வேலையில் நல்ல பலனை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது உங்களோட தகுதியை நிரூபித்து காட்டுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான புதிய வாய்ப்புகளை இன்றைக்கி பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவும் மகிழ்ச்சியும் இருக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்கள் உங்களுக்கு இன்றைக்கி நல்ல ஆதரவாக இருப்பாங்க. துணையோட இன்றைக்கி மாலை நேரத்தில் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல சந்தோஷமான நேரத்தை அனுபவிக்க முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. உங்களோட உறவினர்களோட விசேஷங்களுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது மனசுக்கு சந்தோஷத்தை தரும். கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு சேமிச்சிங்கன்னா நல்ல ஒரு எதிர்காலத்துக்குண்டான பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை சரியான முறையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி நாள் ஒரு இனிமையான மறக்க முடியாத ஒரு நாளாக தான் இருக்கும். இந்த நாளை சரியான விதத்தில், சரியான வகையில், சரியான நேரத்தில் உங்களோட செயல்கள் மூலிமா பாராட்டும் பேரும் பெற்று நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நாளாக இந்த நாளை வச்சுக்கோங்க.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து தனவரவு பார்த்திங்கன்னா தாராளமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நிறைய எதிர்பாராத மாற்றங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட முயற்சிகளை சார்ந்து உங்களோட செயல்பாடுகள் இருக்க வேண்டியதாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களை நீங்களே மாற்றிக்கிட்டு கொண்டு போகிறது நல்லது. உறவினர்கள் மூலியமாக இன்றைக்கி சுப செய்திகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பயணம் ஏற்பட வாய்ப்புகள் அமையும். வியாபாரத்தில் புதிய நபரோட அறிமுகத்தால் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். சாதகமான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடத்துல நீங்கள் செய்கிற வேலைகள் சிறப்பாகவும் திறமையாகவும் இருக்குது. அது மூலிமா நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாமே நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட வேலைகளை விரும்பி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமான நாளாக இன்றைக்கி அனுபவிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா குடும்பத்தில் நல்ல ஒரு அந்யுன்யமான அன்பான ஒரு நாளாக இருக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு ஒற்றுமையும் நல்ல ஒரு அந்யுன்யமும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளில் கணவன் மனைவி அவங்க ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் புரிஞ்சிக்கிற மாதிரி விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல சாதகமான பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எதிர்பாராத வகையில் பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்தோ இல்லைன்னா காப்பீடு மூலியமாகவோ லாட்டரி மூலியமாகவோ பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை அதிர்ஷ்டத்துக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு இன்றைக்கி ஒரு சிறப்பான நாளாக தான் இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக கையாளுறது நல்லது. அமைதியாக போனீங்கன்னா அன்பாக நாளை கொண்டு போக முடியும். பசங்களால் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பசங்களை தட்டி கொடுத்து போகிறது நல்லது. இன்றைக்கி வந்து மனசுக்கு சந்தோஷத்தரும் நிகழ்ச்சிகளான விளையாட்டு, பொழுதுபோக்கு அதில் நேரத்தை கழிச்சிங்கன்னா நாள் இனிமையாக போகும். வியாபாரத்தில் லாபம் ஓரளவுக்கு இருக்கும். வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பெரிய மனிதர்களோட ஆதரவு நல்லா இருக்குது. கடன் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டிங்கனாலே போதும், நாள் வந்து முழுக்க இனிமையாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடம் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. அதை கூட வேலை செய்கிறவங்களையும் கீழே வேலை செய்கிறவங்களையும் அனுசரித்து போனாலே உங்களோட வேலைகள் பாதிக்காத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. எந்த கவலையும் பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு அந்யுன்யமான ஒரு நாளாக இருக்குது. புரிதல், சந்தோஷம் எல்லாமே இன்றைக்கி நல்லா இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு நல்ல ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை தரமான விதத்தில் பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. பங்கு சந்தையில் கொஞ்சம் முதலீடு செய்யுங்க, ரொம்ப அதிகமாக செய்ய வேண்டாம். லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு உகந்த நாளாகவும் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியத்தில் குறைபாடு இல்லாமல் நாளை சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு ஓய்வெடுத்தாலே போதும், நல்ல ஒரு நாளாக போகும். ஆக மொத்தம் மகர ராசிக்கு இன்றைக்கி காலையிலையும் கொஞ்சம் சின்ன சின்ன குறைபாடுகளை பிரச்சனைகள் இருந்தாலும் நாள் முழுக்க சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரியாக வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் கூட பிறந்தவங்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட மனநிலையும் சரி உடல்நிலையிலையும் சரி பொறுமையும் உறுதியும் அவசியமாக தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படாமல் இன்றைக்கி உங்களோட காரியங்களை செய்கிறது நல்லது. வேலை விஷயமா வியாபார விஷயமா செலவுகளை சமாளிக்கிறதுக்கு கடன் வாங்குற மாதிரி இருக்கும். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். நண்பர்கள் கொஞ்சம் உதவி செய்வாங்க. அதனால் கொஞ்சம் பொருளாதார நெருக்கடிகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழில் பார்த்திங்கன்னா உங்களோட திறமை அதிகமாக இருக்குது. இருந்தாலும் சிறப்பாக திட்டமிடாமல் ஏனோ தானோன்னு செஞ்சிங்கன்னா அதில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தோடு அனுசரித்து போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். துணைக்கிட்ட விட்டு கொடுத்து போகிறது நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதே மாதிரி வாக்குவாதம் எதுவும் ஏற்படாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது ரொம்பவும் அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குடும்ப உறுப்பினருக்காக ஆரோக்கியத்துக்கு செலவு செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை இன்றைக்கி கவனமாக கையாளுறது நல்லது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக இருக்கும். உங்களோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதாக அவசியமாக இருக்குது. நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் தான் உங்களோட சுற்றி இருக்கிறவங்கள நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்க முடியும். மனசை ஒருநிலைப்படுத்தி நாளை கொண்டு போங்க. ஆக மொத்தம் கும்பராசிக்கு கொஞ்சம் தடைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நாள் முழுக்க நன்மையான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பணவரவு நல்லா இருக்குது. சாதகமான ஒரு நாளாக இருக்குது. எந்த காரியங்கள்லையும் உங்களுக்கு தடை தாமதங்கள் இல்லாமல் நாளை கொண்டு போக முடியும். சுப காரியங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட சுய வளர்ச்சிக்காக தொடர்ந்து முயற்சி செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கடினமான வேலைகளை கூட ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். தெய்வ வழிபாட்டில் இன்றைக்கி ஈடுபாடு அதிகமாகும். நாள் முழுக்க சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு உங்களோட நாளை மனசை அமைதியாக வச்சுக்கிட்டா சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்க முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல பலன்களும் காணப்படுது. ஏற்ற இறக்கங்கள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து கூட வேலை செய்கிறவங்களையும் மேலதிகாரிகள்கிட்டையும் பார்த்து கவனமாக பழகினா போதும். நாளில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தைகளோட வளர்ச்சிக்காக துணை கூட இன்றைக்கி பேசி முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அது நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரும். கூட பிறந்தவங்களும் இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. குடும்பத்தில் இன்றைக்கி சந்தோஷமான ஒரு நாளாக கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நிதி சம்மந்தமான விஷயத்தில் இன்றைக்கி முடிவு எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. நாளை எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் பணத்து விஷயத்தில் முடிவெடுக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இல்லாமல் கொண்டு போக முடியும். ஆக மொத்தம் மீனராசிக்கு இன்றைக்கி ஒரு சந்தோஷமான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாரி, இது வந்து நான் கண்டினியூஸாக ரெக்கார்டிங் பண்ணுறதுனால சில திக்கல்களும் திணறல்களும் இருக்க தான் செய்யும். அதே மாதிரி நான் எழுதி வச்சு படிக்கிறதில் கட்டத்தை பார்த்துட்டு கண்டிப்பாக அதனோட பலன்களை மட்டுமே சொல்லும் போது சில தடுமாற்றங்கள் இருக்க தான் செய்து. நன்றி, வணக்கம்.